வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள முத்துகிருஷ்ணாபுரம் பகுதியில் முகமூடி திருடன் அட்டூழியம். மூதாட்டியின் கழுத்தில் இருந்த எட்டு பவுன் தங்கச் செயினை பறித்து சென்ற சம்பவத்தால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா முத்துகிருஷ்ணாபுரம் பருத்திவிளை தெருவை சேர்ந்த பிரம்மநாயகம் என்பவரின் மனைவி கஸ்தூரி, வயது எண்பது. இவர் தனியாக தன்னுடைய வீட்டில் பேரனுடன் வசித்து வருகிறார். நேற்று இரவு வீட்டினுடைய முன்பக்க பின்பக்க கதவுகளை தாழிட்டு அடைத்துவிட்டு தூங்க சென்ற மூதாட்டி கஸ்தூரி நள்ளிரவு ஒரு மணி அளவில் வீட்டின் பின்பக்கத்தில் உள்ள கழிப்பறைக்கு சென்ற பொழுது அவரது மாடிப்படியின் வழியாக இறங்கி பதுங்கியிருந்த முகமூடி அணிந்த மர்ம ஆசாமி திடீரென கழிப்பறைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்த மூதாட்டியின் கழுத்தில் இருந்த எட்டு பவுன் எடையுள்ள தங்கச் செயினை பறிக்க முயன்ற பொழுது மூதாட்டி அலறி கத்தி சப்தமாக கூச்சலிட்டுள்ளார். உடனே முகமூடி அணிந்திருந்த மர்ம ஆசாமி மூதாட்டியின் வாயில் துணியை வைத்து அடைத்துவிட்டு கழுத்தில் இருந்த தங்க நகைகளை பறித்து கொண்டு மூதாட்டியின் இரு கைகளை முறுக்கியபடி கீழே தள்ளிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளான். இந்த சம்பவம் குறித்து கடையநல்லூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே புளியங்குடி சரக துணை காவல் கண்காணிப்பாளர் வெங்கடேசன் தலைமையில் கடையநல்லூர் காவல் ஆய்வாளர் ஆடிவேல், உதவி ஆய்வாளர் முருகேஸ்வரி மற்றும் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மூதாட்டியின் செயின் பறிப்பு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி கடையநல்லூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட மர்ம ஆசாமியை வலைவீசி தேடி வருகின்றனர். Sathyamithran செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன் மற்றும் ஒளிப்பதிவாளர் ஆர் ரமேஷ்குமார்.
இதுல இதுல இருந்து ஒளிஞ்சிருக்காங்க.
இங்கதான் நின்றுருக்கான். நான் பார்க்கல, இருட்டுக்குள்ள வந்து என் அப்பாடி அம்மாடின்னு கதறதான் அழுதேன்.
ம் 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 ம்.
போயிட்டான் போயிட்டாங்க. இப்படி பண்ணி யார் செஞ்ச புண்ணியமா உங்ககிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க வயசுக்கு மேல எனக்கு இது வரை இதா இங்க இருந்திருக்கான். ஆனா கண்டதும் இங்க நச்சி ஏன் ஆத்தாடி யாரு இப்படி வந்துட்டானே இப்படி நின்னு கதறினேன். கற்களை இறங்குனேன், கதறினேன். ஜனங்க எந்திக்கல, தூங்கும். அதுக்கு நான் இப்படியே எச்சால் சப்பாத்தி கூட உருண்டேன் பாரு. இது ஒரு நேரம் தம்பி.